வணக்கம் viewers, welcome to Kanni Vedi. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தரமான Bikers பண்ண காமெடி சம்பவங்களோட தொகுப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்றீங்க, மேல இந்த வீடியோக்கு லைக் பண்ண நினைக்கிறவங்க பண்ணிடுங்க.
My life my rule. என்னை யாராலையும் அழிக்க முடியாதுடா.
அது நோ உண்மைதான்க்கா. உன்னை தவிர யாராலையும் அழிக்க முடியாதுக்கா.
புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு?
டே மாப்பிள பார்த்து வாடா, புதக்குழி இருக்கிற மாதிரி இருக்கு. புதக்குழிய புதைக்கிறவன்டானா அப்படின்னு சொன்னவனுக்கு என்ன ஆயிருக்கு பாருங்க.
ஏண்டா உனக்கு என்னாச்சுடா?
ஏண்டா டெஸ்ட் டிரைவுக்கு யாரா 25,000 ரூபா கொடுப்பாங்களா? நான் கொடுத்தது டெஸ்ட் டிரைவுக்குல மாப்பிள.
நம்மளோட ரொம்ப கோவக்காரனா இருக்கானே, இவனை நம்பி இவ்வளவு பெரிய வண்டி எப்படி கொடுத்து விட்டானே?
ஏண்டா ஒரு பார்க்கிங்ல வண்டி நிறுத்த கூடமா என்கிட்ட கொடுக்க மாட்டேன்
அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வந்த அக்கா என்ன பண்ணிருக்காங்க பாருங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏங்க வண்டியை ஓட்டும் போது கவனம் வண்டியில தாங்க இருக்கணும். அதை விட்டுட்டு வீடியோ எடுக்கிற மேல இருந்தா என்ன நடக்கும்? இந்த மாதிரி சம்பவம் தான் நடக்கும். யாரா இவன் போகும்போது ஹோட்டல்ல சாப்பிட்டு போன்னு சொன்னா வண்டியை ஹோட்டலா மாத்தி வச்சுக்கிறான். இவளுக்கு மண்டை காலியா இருக்க போலகுது. பின்னாடி இருக்கிற அவங்கள தான் நம்ம வீடியோ எடுக்கிறோன்னு தெரியும், தெரிஞ்சும் மறைச்சிட்டு வரலே. இவளை என்ன பண்ணலாம்னு பார்த்தவங்களுக்கு என்ன ஆயிருக்கு பாருங்க.
டேய், என்னடா பணியார மாதிரி விக்கி இருக்கு?
ஏண்டா லவ் பண்றதுக்கு எவ்வளவு இடம் இருந்தோம் எங்கேயா பண்ணுவீங்க? அப்படி எங்க பண்ணிருக்காங்கன்னு கேக்குறீங்களா? நீங்களே பாருங்க.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ.
இப்ப எறா மாப்ள, நீ எடுக்க போற வீடியோல லைக் அல்ல போத பாரு.
எனக்கா லைக் அல்ல போதுன்னு பார்த்தா கீழே விழுந்த ஹெல்மெட்டை அள்ளிட்டு இருக்க.
நீ வண்டி ஓட்டினாலே பறக்கிற மாதிரி இருக்குடி.
பறக்கிற மாதிரி இல்ல, பறந்துட்டு தாங்க இருக்க.
கிருட்டு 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 கிருட்டுன்னு போய்.
டே மாப்பிள்ள சொன்னா கேளு, அவன் கூட போகாத. அவன் கிடக்குறான், நீ எங்க போகணும்னு சொல்லு மாப்பிள்ள, 5 நிமிஷத்துல உன்னை கூட்டு போய் விட்டுறேன். பாத்தியா 5 நிமிஷத்துல வரன்ட்டு ஆம்புலன்ஸ்ல ஏத்திருப்பான்டா நேரம். ஜஸ்ட் மிஸ் மாப்பிள்ள, எமன் கிட்ட போயிட்டு வந்துட்டேன். என்ன சரக்கு அடிச்சிருக்காங்கன்னு தெரியலையா அக்கா, இவ்வளவு கரெக்டா தப்பா ஓட்டுறாங்க. டே மாப்பிள்ள ஸ்கூட்டி நினைச்சு பியூட்டி பின்னாடி போயிடாதடா, அங்கதான் ஆபத்து அதிகமா இருக்கும். என்னடா சொல்ற, கீழே பாரு. இந்த சைக்கிளிங் போறதுலயே சம்பவம் பண்ணாத ஒரே ஆளு அக்கா தாங்க. அப்ப சம்பவம் பண்றவன் அப்படியே லைட்டா கொஞ்சம் பின்னாடி பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
ஆமா, டயர் பிச்சுட்டு போகுது. ஐயோ, அது ஏன் இருக்க டயர் பிடிச்சிட்டு போதியா? வண்டியை நிப்பாட்டு, வண்டியை நிப்பாட்டு.
டே மாப்ள, புது வண்டிடா, தயவு செஞ்சு எதுவும் பண்ணி தொலைச்சிடாதடா. கீரை போட்டு பொறுமையா ஆக்சிலேட்டர் கொடு. என்ன மாப்பிள்ள தேடிட்டு இருக்க? நீ சொன்ன கீரை தான்டா தேடிட்டு இருக்கேன். ஸ்கூட்டி ஓட்டுறவன் கிட்ட கீரை பத்தி பேசுறது தப்பு, அவன்கிட்ட வண்டியை கொடுத்தது ரொம்ப பெரிய தப்பு.
பைக்ல லாங் ட்ரிப் கூட்டு போடானா என்ன போட்டிங் கூட்டு வந்துட்டு இருக்க.
எல்லாம் காரணமா தான் பேபி, நீ குளி உனக்கே புரியும்.
ஆத்தி, என்ன கொலை பண்ண கூட்டு வந்துருக்கியாடா?
குடிச்சோமா வீட்டுக்கு போய் கம்முன்னு படுத்தமான்னு இல்லாம ஜென்ரலாவே ஜிஹெச் எமர்ஜென்சி வார்டுல படுக்கணும்னு நினைப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி கேரக்டர் தாங்க தலைமை. சும்மா இல்லாம என்ன பண்ணிருக்கான் பாருங்க. தலைவா என்ன தலைவா பண்ணிட்டு இருக்க? எதுக்கு டெம்போக்கு காசை கொடுத்துக்கிட்டு அதான் வண்டியவே டெம்போவா மாத்திட்டேன்னு என்ன அசால்ட்டா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான் பாருங்க.
தலைவா,
ஐயோ எங்க தவறு வந்தாலும் அங்க நான் கட்டாயம் போவேங்க அப்படின்னு எம்ஜிஆர் பாணியில தலைவன் போய் ஹெல்ப் பண்ணலான்னு போயிருக்காங்க. போனவன் சும்மா பண்ணானா, என்ன பண்ணிருக்கான் பாருங்க.
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
ஒழுங்கா நீ வீட்டுக்கு போடி, நான் கேபில வரேன்னு சொன்ன தலைவனை
இல்ல, நான் தான் உன்னை கூட்டு போவேன்
அப்படின்னு எப்படி கூட்டு போயிருக்காங்க பாருங்க.
ஐயோ, கீழே விழுந்துட்டியா? இருடா நான் வரேன்.
ஆமா, இது புளிய மரத்துல மோதன வண்டியாச்சே, எப்படி எந்த சப்போர்ட்டும் இல்லாம போகுது? முன்னாடி போய் பார்ப்போம்.
டெக்னாலஜியா டெக்னாலஜி.
எந்த தப்புமே பண்ணலைன்னா கூட ஆப்போசிட்ல வரவங்க நம்மளை திட்டுற அனுபவம் வாங்கியிருக்கீங்களா? நான் வாங்கியிருக்கேன் பாருங்கன்னு இன்னைக்கு தலைவன் எப்படி வாங்கியிருக்கான் பாருங்க.
வேணா ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாளே எந்த ஊர்க்காரியா இருப்பா?
ப்ரீவெட் ஷூட் பண்ணவனுக்கு கல்யாணமே நின்று இருக்குன்னா நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஏன்னா சிவகாமி ஜோசியம் அப்பயே சொல்லிச்சு தலைவனுக்கு வாகனத்துல கண்டன்னு. கேட்டானா? நாம எல்லாருமே டிராவல்ல ஃப்ரீயா இருக்கும் போது ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அக்கா என்ன பண்ணிருக்காங்க பாருங்க.
யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
என்ன திமிரா உக்காண்டிருக்கா பாரு, இவளை சும்மா விடக்கூடாது. ஹலோ, பைக்கு ஃப்ரீயா இருந்தாலும் உக்காந்துருவீங்களா? கொஞ்சம் எழுதுருங்க. அப்பாடா, நினைச்ச மாதிரியே திட்டியாச்சு. நம்ம வேலையை பார்க்க போவோம்.
அப்போ ஓனர் இவன் இல்லையா?
சும்மா இருந்த தலைவனை அவ்வளோ பெரிய பைக்கே ஓட்டுற ஒரு கட்ட வண்டி உனக்கு தள்ள தெரியாதான்னு என்னம்மா கொத்து விட்டுருக்கானுங்க பாருங்க. எக்கோ, சிக்னல் தான் கிரீன்ல இருக்கு, அப்ப ஏன்க்கா வண்டியை நிறுத்துன்னு பின்னாடி இருந்தவன் ஹார்ன் அடிக்க கை ஷுவரிங் ஆயிட்டு என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. ப்ரோ லெவல் ரைடர் பாத்தீங்கன்னா அது அக்கா தாங்க. ப்ரோ லெவல்னா என்னன்னு தானே கேக்குறீங்க? போற போக்குல போட்டு தள்ளுறது பாருங்க, என்ன அழகா தள்ளி இருக்காங்கன்னு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
வண்டி ஓட்டுறவன் காதுல என்ன சொன்னான்னு தெரியல, கடுப்புல என்ன பண்ணிருக்கான் பாருங்க. நல்லா ஓட்ட தெரிஞ்ச நம்மளுக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கே, பின்னாடி வர மாடர்ன் மங்கு எப்படி ஓட்டுவாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஆஹா எம்மா எருமா மாடுல வருவான்னு தெரியும், எதுனா புதுசா ஸ்கூட்டில வரான், நல்ல வேளை நம்ம வண்டியை நிப்பாட்டுவோம் நிறுத்தினா பின்னாடி வரவன் என்ன பண்ணிருக்கான் பாருங்க.
லெஃப்ட் கால் சைடு வாங்குதே. எத்தனாவது படிக்கிற?
+2 படிக்கிறேன்.
சமூக சேவைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பெட்ரோலை போட்டு எதையுமே மறந்துட்டோமேன்னு யோசிச்சுட்டே போயிருந்த அக்காக்கு பக்கத்துல இருக்கிறவன் கூப்பிட்டு சொன்னவனு தான் தெரியுது சீட்டு கவர் போடாமலே உக்காந்துருக்கான். ட்ரஸ்ட் லெவல் கேம் விளாடுறான். அதுவும் யாருக்கிட்ட? நம்ம அக்கா கிட்ட. அவன் ஜெயிச்சது பெருசு இல்லைங்க, அக்கா ஜெயிச்சாங்களா இல்லையான்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச தலைவன் விஷால் ஃபேனா தான் இருக்கணும், அதான் இந்த அளவுக்கு சம்பவம் பண்றான்.
என்னடி காலு ஒரே அரிக்குது, கடைசியா எப்ப குளிச்ச? இப்பதான் போன வாரம் தான் குளிச்சேன்.
ஐயோ இவளா மாப்பிள, இவ இடிதாங்கியாச்சேடா, இவ வந்தாலே எங்கேயா இடிச்சுட்டா போவா, வா சேஃபா போய் ஒளிஞ்சிக்கலான்னு போனானுங்க. கடைசியா அக்கா இடிச்சிட்டு போனாங்களா என்ன பண்ணிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. வண்டி ஓட்டும் போது சடன் பிரேக் போட்டது இல்லாம அடிக்க வந்தவனுக்கு என்ன ஆயிருக்கு பாருங்க. தலைவனுக்கு என்ன தில்லு பாத்தீங்களா? ஜப்பானாவது மேல தண்ணி அடிங்கடா. செங்கல் எடுத்து கண்ணாடியிலே சூற விடுறேன்னு என்ன அழகா மிரட்டியிருக்கான் பாருங்க. டே மாப்பிள, வண்டி ஓட்டி எவ்வளவு மாசம் ஆச்சு?
சும்மா ஒரு 6 மாசமா.
பாரு, செடி கொடியெல்லாம் வளர விட்டுருக்க, இதுக்கு மேல வண்டியை ஓடணும்னா ஃபுல்லா கழட்டி தானே பாக்கணும்.
நான் இறங்க மாட்டேன்டா, நான் தண்ணியில காலை வைக்க மாட்டேன்
அப்படின்னு சொன்ன அக்காவை வெறுப்பாயி என்ன பண்ணியிருக்கான் பாருங்க.
ஆஹா, அசிங்கப்பட்டமே. ஏய் ஆறாவே.
டே மாப்பிள, எங்கடா போயிட்டு இருக்க? பேக் வீல்ல காத்து இல்லைன்னு சொன்னாங்கடா, அதான் காத்தடிக்கலான்னு போயிட்டு இருக்கேன். அதுக்கு தனியா போய் என்னடா பண்ண போற? பேக் வீலோட போனோம், அது எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கோ தெரியல.
ரெட்டப்பாலத்துக்கிட்ட அது விழுந்துச்சே, எடுத்துக்கலையா நீங்க? நான் போய் எடுத்துட்டு வரேன்.
என்னடா சொல்ற, உனக்கு பஞ்சர் போட தெரியுமா? டேய், நான் பெரிய பெரிய லாரி ட்ரக்குக்கே போடுவேன்டா, இது நான் பிஸ்கோத்து வண்டி, இப்ப பாருன்னு போட்டாங்க. அக்காவை பார்த்து தெரியாதனமா ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க, காலே எட்டாத உனக்கு எதுக்கு பைக்குன்னு. அதுக்காக ரீமாடல் பண்ணி என்ன மாதிரி ஃபிட்டிங் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. யாரடா முந்த பாக்குற, என்னையவான்னு என்ன ஸ்பெஷல் மோட ஆக்டிவேட் பண்ணிருக்கான் பாருங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நானும் எவ்வளவு கட்டுப்படுத்தி பார்த்தேங்க, அவளை கட்டுப்படுத்துற மாதிரியே தெரியல. வீட்டுக்கு போய் பாத்துக்கலாம்னு சொல்றதுக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டாங்க
சூனா பானா, அவசரப்பட்டேடா, அசிங்கப்பட்டேடா.
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என் ஸ்கூட்டியை எடுக்காதன்னு, எடுத்தது வந்து இல்லாம இங்க விளையாடிட்டா இருக்க
அப்படின்னு என்னமா துரத்திருக்காங்க பாருங்க அக்கா அவனை.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த மாதிரி கூட கிரியேட்டிவிட்டியா வீடியோ பண்ண முடியுமான்னு பாத்தீங்கன்னா அது இவங்களால மட்டும் தாங்க முடியும். பாருங்க, சாதாரணமா பைக் ஓட்டினா அதுல என்னடி சுவாரஸ்யம், கையை விட்டு ஓட்டு அப்படின்னு சொன்னாங்க. அக்காவும் நம்பி ஓட்டினாங்க. பெரிய பெரிய ப்ரோ லெவல் ரைடரே திணறும் போது புதுசா வண்டி ஓட்ட கத்துக்கிற அக்கா சும்மாவா இருப்பாங்க? என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, பெட்ரோல் போட வந்துட்டு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.